கபடி பிளேயரு.
கபடி பிளேயரு.
தசரா
முழுமையான திறமை.
தசரா எங்கள் அண்ணனுக்கு தெரியாமல் அவர்கிட்ட எடுத்துட்டாப்ல.
கரெக்ட், ஒரே பஞ்சாயத்து.
எல்லாருடைய வாழ்க்கையும்
இல்ல, அது நம்ம கபடி பிளேயர், அண்ணன் கபடி பிளேயராக இருந்தார்.
ரொம்ப பிடிக்கும், நேராக ரிலேட் பண்ணிக்கலாம் அப்படின்னு. நல்லா இருக்கேன்.
அப்புறம் வந்து
அண்ணா முன்னாடி போகாதீங்க.
அவங்கள அடிக்கிறதுக்காக தான் வச்சிருக்கேன்.
என்ன சொல்றாரு?
அவங்கள அடிக்கிறதுக்காக தான் வச்சிருந்தேன். நாளையிலேருந்து நான் சொல்லிக்கிட்டு இருந்தாங்க, அசிங்கப்பட்டது அசிங்கப்பட்டது பல படங்கள்லாம் பண்றாங்க, அதுக்காகவே வச்சிருந்தேன். பாசிட்டிவோட நெகட்டிவ் தானே உடனே ரீச் ஆகும்.
கமிட்டியில் இருக்காரு.
போதும் போதும், இதுக்கு மேலே எத்தனை கேவலமாக இருக்கும். ப்ரோ ப்ரோ அண்ணா அண்ணா ப்ரோ மஞ்சள் சட்டை கொஞ்சம் ஓரமே இல்லை.
ப்ரோ ப்ரோ
சரி ஓகேவா?
T shirt
T shirt
நீங்க வந்தீங்களா?
இப்படி இப்படி.
வாங்க.
சேர் சேருக்கப்பா.
நீங்கெல்லாம் சொல்லையா அப்படின்னு
நல்லா இருக்கீங்களா?
ஆ.
தேவைக்கு, எதிர்காலத்துக்கு, எல்லாத்துக்குமான ஒரு படிப்பினை. மாரியுடைய வலிதோய்ந்த வார்த்தைகள்லாம் அதில் உரையாடலாக வந்து பதிவாயிருக்கு. ஒவ்வொரு கட்டமும் அப்படி இருக்குது. ஒவ்வொரு இதுவும் ரெண்டு பக்கமும் இருக்கிற தலைவர்களாக காட்டினவங்க கூட அவங்க சொல்கிறதுமே வந்து விடுறா அப்படின்னு அவன் விளையாட்டை பாடுறாங்கிறது. இது வந்து என்னையா பிள்ளை இப்படி நம்ம பிள்ளை அது என்ன பிடிக்குதோ அதை செய்ய விடுறாங்க சொல்கிறது ஒவ்வொன்றுமே வந்து ரொம்ப நிறைவான பதிப்பு. அந்த கடைசியாக அவன் சொல்கிறதான் அந்த நம்ம பார்த்திபன் நடிச்சுக்காப்புல நம்ம பையன் உண்மையான கபடி விளையாட்டு வீரன் அவன் சொல்கிறான், சார் எங்களுக்கு உங்களுக்கு வந்து இந்த பாகிஸ்தானை ஜெயிக்கணுங்கிறதா, அவனுக்கு தான் என்னைய உங்களை இங்கே இருக்க எல்லாரையும் சேர்த்து ஜெயிக்கணும்னு வெறி இருக்குன்னு சொல்கிற உரையாடல்லாம் வந்து காலத்தை நிற்கக்கூடிய ஒரு தத்துவம் அது. அப்படி ஒவ்வொரு காட்சியும் தம்பி அமீருடைய கதாபாத்திரம், லாலோடது, குறிப்பாக பசுபதியோடது, எல்லா கதாபாத்திரமும் அழகம் பெருமாளுடையது எல்லாமே கூட நடித்த கதாபாத்திரங்கள்லாம் யாருமே ஒரு தேர்வு பண்ணி நடிக்க வச்சு கருப்பாயிடுச்சு அப்படின்னு இல்லை, எல்லாமே வாழ்ந்துருக்காங்க வாழ்ந்துருக்காங்க கலைஞர்கள். அது நிவாஸ் பிரசன்னா இசை நான் கேட்டேன் தம்பிகிட்ட, என்ன பல படங்கள் இசையமைச்சிருந்தாலும் அவர் வெளிச்சத்துக்கு வரலைன்னா மாரியோட இணைஞ்சதுனால அவர் இன்றைக்கி வந்து அது ஒன்று திருநெல்வேலிக்காரன் தான் சொன்னார் எனக்கு. அப்போ தான் நான் இது பண்ணேன். அவ்வளவு சிறப்பான பாடல்கள், பின்னணி இசை, பாடல் வரிகளை தம்பி எழுதிட்டார், அது மிகச்சிறப்பாக அமைஞ்சிருக்கு. அதுக்கப்புறம் ஒளிப்பதிவு எழில், ஒன்றும் இது ஒரு பிரமிப்பு தான், இன்னும் சொல்கிறதுக்கு இல்லை, சொல்ல சொல்லிட்டு போகிறதுக்கு இல்லை. எல்லாத்தையும் விட என் தம்பி மாறி ஜெயித்தது, அதை விட எனக்கு ரெண்டு மடங்கு மகிழ்ச்சி எங்கள் பிள்ளை துருவ் ஜெயித்தது. அவன் வந்து ஒரே குடும்பம் நாங்கள், அவன் சின்ன பிள்ளை அப்போ அந்நியன் படம் வெளியாகிருக்கு, நானும் விக்ரம் உட்காந்து பேசிட்டுருக்கோம், அவங்க அம்மா அப்படி இருக்காங்க, எல்லாம் அப்படி இருக்காங்க. அந்த இதை நடிச்சு காட்டு அப்படின்னா அந்த உச்சக்கட்ட காட்சியை அந்த பிரகாஷ்ராஜ்கிட்ட விக்ரம் நடிக்கிறத அதே மாதிரி நடித்து காட்டினான். நான் அப்போ கை தட்டினேன், இப்போ அவன் நடித்து கை தட்டினேன். பார்க்குறேன் அவன் இவ்வளோ தூரம். நான் அந்த படம் ரெண்டு படமாக ஒரு படங்கள் இது அந்த பர்மா படம் தொலைக்காட்சியில் தான் பார்த்தேன். அதுலேயே நல்லா செஞ்சிருந்தான். ஆனால் அவன் திறமைக்கு அது களமாகவும் தளமாகவும் அமையலை.
இது வந்து சிறப்பாக செஞ்சிட்டான். நான் வியந்துட்டேன் நான் வியந்துட்டேன் நான் ஒருத்தனுக்கு ரசிகனாக இருக்கிறேன்னா அது நடிகரில் அது அது துரு துருகாக தான் இருக்கும். வியந்துட்டேன். அவ்வளவு ஒரு சிறந்த தன் ஆற்றலை வெளிப்படுத்திட்டார். ஒரு கபடி வீரனுக்கு எப்படி உடல் இருக்கும், முதல்ல அதை செதுக்கி கொண்டு வந்தது. சும்மா உடம்பு ஏற்றுறது வேற, அதை கொண்டு வந்த அந்த உடல் மொழியோட ஒரு ஒரு மொ இது நினைக்கிறேன், ஒரு மா மொட்டை மாடி நிற்க வச்சு அந்த உடையோடு இப்படி நிற்க வச்சு எடுத்துருக்காப்புல. ஒரு வாட்டர் தண்ணி தொட்டியில் ஒரு கபடி வீரன் எப்படி நிற்பான்னு அப்போ பார்த்தேன். எந்த அளவுக்குடா அவங்க கவனிச்சு எடுத்துருக்காங்க அப்படின்னு. அவன் வந்து உண்மையிலேயே கபடி விளையாட்டு வீரன் கூட அவன் யாரை பார்த்தாலும் இவன் உண்மையான விளையாட்டு வீரன் தான் சொல்லுவாங்க, நடிகன்னு சொல்லவே மாட்டான், சத்தியமாக சொல்ல மாட்டான். அவன் உடல் மொழி, அவன் காலை எடுத்து போட்டு விளையாண்டது, தொட்டது, மேலே அந்த டைவ் அடித்து அதை பல்ட்டி அடித்து வந்தது போனது, எப்பா நான் வியந்துட்டேன். அதை வந்து மாறி எப்படி எடுத்தான்னு பார்த்தேன். அப்புறம் ஒரு இது பார்த்தேன், துண்டு காணொலி, மாறி விளையாடுறான், அப்போ எடுப்பான் இல்லை. ரொம்ப அருமையான பதிவு, ரொம்ப அருமையான பதிவு. இப்போ ரொம்ப நாளைக்கு அப்புறம் ஒரு மனநிறைவான படைப்பு. ஒரு படத்தில் சில இது நல்லா இருக்கும், சில இது நல்லா இல்லை. ஏன் இந்த வசனத்தை வச்சார், எதுக்கு இந்த காட்சியை வச்சார்? இது ஒரு தடகள ஓட்டம்தான். ஒரு மனிதன் சாதிக்கிறதுக்கு முன்னாடி ஒருத்தன் சாதனை சாதிச்சிட்டான்னவனா அதில் நீ பொறாமப்படுறதுக்கு ஒன்றும் இல்லை. நீ வந்து அவன் அவன் தாண்டி வந்த துயரங்களையும் பட்ட கடினங்களையும் பார்த்தீங்கன்னா யாருக்குமே பாராட்டத்தான் தோணும், பொறாமப்பட தோணாது. ஒரு மனிதன் இன்னைக்கு அர்ஜுனா விருது பெற்று சிறந்த விளையாட்டு வீரனாக போய் விளையாடி வெளியில் வந்திருக்காங்கிறதான் நம்ம பார்க்குறோம். உச்சக்கட்ட காட்சியை தான் பார்க்குறோம், கிளைமேக்ஸை தான் பார்க்குறோம். ஆனால் அவன் பட்ட தாண்டி வந்த ஒரு தடகள ஓட்டம் மாதிரி ஒவ்வொரு இடத்துலையும் தாண்டி தாண்டி ஒரு மனிதன் சாதனையை தொடுறான் அப்படிங்கிறது. ரெண்டாவது இந்த பின்புலம்தான். ஒரு பக்கம் அது சம்மந்தம் இல்லாமல் நம்ம அந்த பழி ஏற்க வேண்டியது, வன்முறை காடாக இருக்குது, கலவர காடாக இருக்குது. அதுக்குள்ளே ஒருத்த ஒரு சாதனையாளன் பிறந்து வளர்ந்து வெற்றியை தொடுறான், இலக்கை தொடுறாங்கிறது வரலாறு தான். அது ஒரு வரலாறு தான். அப்படி ஒரு படைப்பது சரியான நேரத்தில் சரியான படைப்பை என் தம்பி தந்திருக்காங்கிறதான் எனக்கு பெருமையும் மகிழ்ச்சியும். பல சமூக சீர்திருத்தத்துக்கு வந்த புரட்சியாளர்கள், பல போராளிகள், பல தலைவர்கள், சமூக நல்லிணத்துக்கு பாடுபட்ட இயக்கங்கள், அதெல்லாம் செய்ய முடியாத என் தம்பி ஒரு ரெண்டே முக்கால் மணி நேரத்தில் செஞ்சிட்டாங்கிறதான் எனக்கு இருக்கிற மன நிறைவு. பரியேறும் பெருமாள்லேயே அவன் படைப்பை வந்து யாருமே வந்து எந்த குறையும் சொல்ல முடியாது. ஏன்னா அதில் இருந்த நேர்மை எல்லாரையும் எதிர் ஏற்றுக்கிற வச்சிருச்சு. மாமன்னன்லேயும் அதே தான், கர்ணன்லேயும் அதே தான். இந்த படத்துலையும் அந்த படைப்புக்கு இருக்கிற நேர்மை எல்லாரையும் கொண்டாட வைக்குது. ஒரு கபடி விளையாட்டை வச்சு எத்தனையோ இயக்குநர்கள் எடுத்திருக்கிறாங்க. நான் பார்த்துருக்கேன் எல்லா படங்களும், நிறைய படங்கள் தெலுங்கில் வந்திருக்கு, தமிழில் பதிப்புகள் வந்திருக்குது. இவ்வளவு நேர்த்தியான ஒரு பதிவு இதுதான் முதல் முறை. இனி இதை தாண்டி ஒரு பதிப்பை எடுக்கணும்னா அது அது அரிதுன்னு அரிதானது தான், அப்படி தான் நான் நினைக்கிறேன்.
இப்படி ஒரு கதைக்களத்தை தேர்வு செஞ்சு இதை எடுத்து இதை ரசிக்க வச்சு வெகுமக்கள் படமாக மாற்றி இதுக்குள்ளே இப்படி ஒரு அரசியலை கொண்டு போய் செஞ்சிடலாங்கிற துணிவு என் தம்பி மாரிக்கு வந்ததுக்கு உண்மையிலே நான் மனந்திறந்த பாராட்டுறேன். எவ்வளவு பாராட்டினாலும் தகும். வாழ்த்துக்கள் பாராட்டுக்கள்ங்கிற சொல்லு பத்தலை. இந்த படம் நல்லா இருக்குன்னு சொல்லவே கூடாது, ரொம்ப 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 நல்லா இருக்குன்னு சொல்லணும் இல்லையா? அவ்வளவு சிறந்த படைப்பு. கொஞ்சம் காலதாமதமாக பார்க்குறதுக்கு நான் வருந்துறேன். முதவே பார்த்து நான் சொல்லியிருந்திருக்கணும். அது எல்லாருமே பாராட்டிட்டாங்க. பார்த்த எல்லாருமே, எனக்கு முன்னாடி பார்த்த எல்லாருமே பாராட்டிட்டாங்க. என் பங்குக்கு நானும் சொல்லணும்ல, கைதட்டணும்ல. அது இன்னைக்கு திரையரங்கில் செஞ்சிட்டேன். ரொம்ப நிறைவான படைப்பு. மாரிக்கு என் அண்ணனாக வருது. இதே நிதானம், இதே வேகத்தில் இப்படியே பொறுப்புணர்வோடு நீ நடந்து போகணும். ஏன்னா நம்மள எப்போவாவது தான் ஆகச்சிறந்த படைப்பாளிகள் வருவாங்க. அது நீ இந்த இடத்த தொடுறதுக்கு எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பாயின்னு எனக்கு தெரியும். அந்த வழி உனக்கும் தெரியும். அதனால் நீ வந்துட்ட அந்த இடத்துக்கு விட்டுறாத, நிதானம். அப்போது இந்த படத்தை இன்னைக்கு நீ வாழ்ந்த பகுதியில் இருந்த கதைனாலும் உலகம் பூரா இருக்கிற தமிழ் மக்கள் எல்லாரும் இதை கொண்டாடுறாங்க. பைசனுங்கிற இன்றைக்கி ஒரு படம் சின்ன பிள்ளைகள் வரைக்கும் அது கொண்டு போய் சேர்த்துட்டேன். வெறும் விளையாட்டுன்னு இல்லாமல் அதில் இசை, ஒளிப்பதிவு, சண்டை காட்சிகள் எல்லாமே அவ்வளவு இயல்பாக இந்த இளம் வயதில் இவ்வளவு முதிர்ச்சியான ஒரு படைப்பை தர முடியுங்கிறதுக்கு வாழையும் இது இந்த பைசனும் ஒரு பெரிய உதாரணம். சத்யசித்ரையெல்லாம் அந்த பதிவில் எடுக்கும்போது அவருக்கு நிறைய முதிர்ந்த வயசாயிருச்சு. அப்போ அவர்கிட்ட அந்த படைப்பில் இருக்க நிதானம் இருந்தது. ஒரு இளைஞன் அந்த தரத்துக்கு எடுக்கிறாங்கிறது ரொம்ப பெருசு. அதனால் இந்த படம் நல்லா ஓடிட்டுருக்கு. ஆனால் இன்னும் நிறைய பேர் போய் பார்த்து இந்த படத்தை மாபெரும் வெற்றியடை வைப்பது என்னென்னா, அது நிறைய பேரை வந்து ஊக்கப்படுத்தும். நிறைய நான் உங்களுக்கு சொல்கிறேன், உலகத்தில் எத்தனையோ விளையாட்டுகள் இருந்திருக்குது. ஆனால் எங்கள் முன்னோர்கள் தமிழர்கள் கண்டுபிடிச்ச இந்த கபடி விளையாட்டு எங்களுக்கு இன்னும் ஒரு பெருமை. எங்கள் விளையாட்டு இன்றைக்கி உலகம் பூரா விளையாடப்படுதுங்கிறதுல அப்படி பல இது அபகரிக்கப்பட்டிருக்கு. எங்களுடைய குத்து வரிசை, தடை அடி, கராத்தேன்னு போயிருக்கு. எங்களுடைய சிலம்பத்திலேருந்து இன்றைக்கி நுண்சாக்கு இதெல்லாம் போயிருக்கு. இப்போ அதில் எங்கள் கபடியே கபடின்னே அவங்க ஒத்துக்கிட்டாங்க. சடுகுடு தான் எங்கள் மொழியில் அது கபடின்னு வந்திருக்கு. அந்த கபடி விளையாட்டை நீங்கள் பார்த்தீங்கன்னா எந்த விளையாட்டுலேயும் தொட்டால் பவுல், தொட்டால் அது தவறு, வெளியேற்றிடுவான் நீங்கள் எந்த விளையாட்டுலையும். ஆனால் எங்கள் விளையாட்டில் தொட்டால் தான் புள்ளி கிடைக்கும், வெற்றி புள்ளியே நீங்கள் இட முடியும். அது ஏன்னா இந்த சாதி மத ஏற்றத்தாழ்வுகளை தகர்த்து ஒரு சமத்துவ சமூகம் படைக்கணும், அந்த ஏற்றத்தாழ்வுகளை நொறுக்கணுங்கிறத விளையாட்டில் கொண்டு வந்தான். நீங்கள் பாடி வர்றவன் என்ன சாதி, அவன் என்ன சமயத்தை சார்ந்தவன், அதெல்லாம் பார்க்க முடியாது. அவன் காலில் விழுந்து பிடிச்சா தான் உனக்கு புள்ளி, அவனை தொட்டால் தான் புள்ளி. நீ தொட்டா தீட்டு, பார்த்தா தீட்டு, அந்த இதெல்லாம் இங்கே சொல்ல முடியாது. அப்படி ஒரு விளையாட்டை எங்கள் முன்னோர்கள் வகுத்தாங்க. ரெண்டாவது வீரம்னா நீங்கள் வந்து இப்போ கால்பந்துன்னா அவன் அங்கே நிற்பான், இங்கே நிற்பான். கிரிக்கெட்னா அங்கே நிற்பான், இங்கேருந்து பந்தை போடுவான், அடித்து விட்டு ஓடுவான். இங்கே அப்படி இல்லை, ஒரு கோடை போட்டு ஏழு பேர் நிற்பான், ஒருத்தன் பாடி வரணும். ஏ வாரண்டா, நீ ஏழு பேர் நின்னான்னு நான் வாரண்டா, வாடா அந்த கோட்டை தொட்டு பாடுறான்னு நிற்பான், தொடரண்டா பாடுறாம்பா. அப்படி ஒரு வீரமான விளையாட்டை எங்கள் முன்னோர்கள் பகுத்து வகுத்து எங்களுக்கு கொடுத்தாங்க. அந்த விளையாட்டு இப்போ மறுபடியும் சாகாமல் உயிர்ப்போடு இருக்குன்னா அது பெருமை. அந்த இதை மறுபடியும் என் தம்பி அதற்கு ஒரு புத்துயிர் கொடுத்து ஒரு புத்தெழுச்சியை ஊ ஊட்டியிருக்காருன்னு தான் நம்ம சொல்லணும். அது ரொம்ப பாராட்டத்தக்க ஒன்று. அதில் இந்த படத்தை தயாரித்த தம்பி ப ரஞ்சித்து, அவர் கூட இருந்த தயாரிப்பாளர்கள், அதில் உடனிருந்து உழைத்த தொழில்நுட்ப கலைஞர்கள் எல்லாருக்கும் என்னுடைய மனம் நிறைந்த வாழ்த்துக்கள். மாபெரும் வெற்றி, உங்கள் வெற்றிக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். இது என்ன செய்கிறது இதில் அதோடு நடித்த கூட நடித்த புல் பூண்டு செடி கொடி வாழை எல்லாத்துக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள் தான். அது ஒவ்வொன்றே செஞ்சு போகிற அந்த நேர்த்தி தான், அந்த கதையை சொல்ல தொடங்கினது தான். இப்போ எதுக்கு ஜப்பானுக்கு வந்துட்டா, விளையாட இந்தியாவுக்கு வந்துட்டா, இவனுக்கு என்னடா பிரச்சனைன்னு திருப்பி இதை எடுத்ததில் அந்த கதை வேகத்தை கூட்டுது. அந்த திரைக்கதை கதை சொல்கிற திறனை வந்து பாராட்டாமல் இருக்க முடியாது. அது என் தம்பிக்கு என்ன வாழையிலேயே அதை செஞ்சான். அந்த கிளைமேக்ஸில் வந்து அந்த உச்சக்கட்ட காட்சியில் அது திருப்பி போட்டு அப்படி சொன்னதில் தான் அது எதிர்பார்ப்பை கூட்டிருச்சு. அது வந்து இது ஒரு ஆய்வு. ஒரு திரையில் ஒரு கபடி அப்படிங்கிறது ஒரு விளையாட்டை வச்சு ஒரு இதில் எவ்வளோ தூரம் ஒரு ஒரு தனி மனிதன் சாதனைன்னு. இன்றைக்கி வந்து கண்ணகி நகரில் நம்ம தங்கை கார்த்திகா வந்து இன்றைக்கி இந்தியா முழுமைக்கும் பேசப்படுது. நாங்கள்லாம் புறந்தள்ளப்பட்டவங்க. தலைநகர்லேருந்து கண்ணகி நகர், செம்மஞ்சேரி, கல்லுக்குட்டை, பெரும்பாக்கத்துக்கு தூக்கி தள்ளிட்டாங்க. அப்போ அந்த இதுக்கெலாம் நான் போராடினேன். அங்கே கண்ணகி நகர் பெருவெள்ளத்தில் இருக்கும்போது, மூழ்கி இருக்கும்போது நான் அங்கே போய் வேலை செஞ்சேன். உலக வரைபடத்தில் எங்கே இருக்குது ஒரு நாடுன்னு, சமைக்கான ஒரு நாடுன்னு தெரியாது. ஆனால் ஒரே ஒற்றை மகன் ஓடி ஓடி இத்தன் நான் தாய்நாட்டை உலக உயரத்துக்கு கொண்டு தள்ளினான் உசேன் போல்ட்டு. அதே மாதிரி இன்றைக்கி எங்கள் பொண்ணு வந்து கபடின்னு ஒரே ஒரு விளையாட்டை விளையாண்டு தனித்திறன் ஆற்றல். கண்ணகி நகர்னு ஒன்று இன்றைக்கி தெரியாமல் இருக்காது. கார்த்திகான்னா கண்ணகி நகர் கார்த்திகா அப்படின்னு. அந்த மாதிரி ஒவ்வொருத்தரும் உருவாவதற்கு இன்றைக்கி கார்த்திகா வச்சு எடுத்திங்கன்னா அது நம்ம எங்கள் பைசன் தாங்கின மாதிரி ஒரு பெரும் கதை இருக்கும். அதில் அவ்வளவு இடையூறு இருக்குது. அதையெல்லாம் தாண்டி சாதிக்கிற பிள்ளைகளை நாம் போற்றணும், கொண்டாடணும். அப்படி சாதிச்சிருக்கிற என் தம்பி மாரி செல்வராஜுக்கு என் மனம் நிறைந்த வாழ்த்துக்களை அந்த படக்குழுவினருக்கும் என் தம்பி மாரி செல்வராஜுக்கும், குறிப்பாக எங்கள் பிள்ளை துருவுக்கு என்னுடைய அன்பு நிறைந்த வாழ்த்துக்களை சொல்கிறேன்.
வருங்காலத்தில் வந்து மிக தலை சிறந்த ஒரு திரைக்கலைஞனாக அவன் இருப்பான். நீங்கள் பார்க்க போகிறீங்க. இன்றைக்கி சொல்கிற அவனுடைய திறமை வந்து எனக்கு முழு நம்பிக்கை இருக்குது. பெருசாக சாதிப்பான், பெருசாக சாதிப்பான். நீங்கள் வேணா பாருங்கள், அவ்வளோ பெரிய நடிகனாக வருவான். அதுக்கான அடித்தளத்தை இந்த படத்தின் மூலமாக என் தம்பி மாரி செல்வராஜ் அமைத்து கொடுத்ததில் மாரிக்கிட்ட பேசும்போதே நான் சொன்னேன், உன்னோட வெற்றியில் எனக்கு பெரிய மகிழ்ச்சி இருக்குது. அது மாதிரி இரு மடங்கு மகிழ்ச்சி துருவதில் ஜெயிச்சதில் இருக்குது. அது எனக்கு ரெட்டிப்பு மகிழ்ச்சி. ரொம்ப இப்படி ஒரு படத்தை பார்க்குற வாய்ப்பை தந்த என் தம்பிக்கு எனக்கு ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன். பாராட்டுகள். எவ்வளவு வாழ்த்துக்கள் சொன்னாலும் தகும். சிறந்த படைப்பு, எல்லாரும் பார்த்து பாராட்டுவோம். நன்றி, வணக்கம்.
அவ்வளோதான்.
போகிறேன்.
ரொம்ப மகிழ்ச்சி.
ஆ சிறந்த படம்.
ஓகேவா?
ஒரு ஒரு இது கூட வீணாக பண்ணலை. ஒரு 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 ஃப்ரேமு, ஒரு காட்சி வீணாக ஒரு என்ன நேர்த்தி. அந்த பொண்ணெல்லாம் அருமையாக நடிச்சிச்சு. கர்ணனில் நடித்த அந்த பொண்ணு தான் அழுகையில் ரொம்ப அழுகிடுச்சு. ஒரு ஒரு தாய் மாதிரி இருந்து, நீ போடா போய் விளையாடுறா, அப்பா விடுப்பா அவனை, அதெல்லாம் சரி பிள்ளை. எங்கள் அப்பாலாம் அருவாளை தூக்கி விரட்டிட்டாங்க. கபடி விளையாட போகும்போது அருவாளை தூக்கி விரட்டிட்டாங்க.
கேள்விப்பட்டோம்.
விரட்டி கேள்வி எப்படி நடந்துச்சுன்னா, ஒரே வெட்டு முள்ளுமா பெரிய பிரச்சனையாயிடுச்சு. கைகாலெலாம் உடஞ்சி இது பண்ணி சண்டை ஆயிடுச்சு. என்ன பண்ணுறதுன்னு தெரியலண்டா. அப்போ முதல்ல எங்கள் அப்பா வந்து என்ன பண்ணுவார்னா, குருசாமி கடையில் போய் சொல்லியிருக்கேன், என் பேரை சொல்லி முடி வெட்டிட்டு போ அப்படிம்பாப்புல. சிக்கந்தர் கடையில் சொல்லியிருக்கேன், என் பேரை சொல்லி தின்பண்டம் வாங்கிக்க, அப்புறம் வாரம் ஒரு தடவை காசு கொடுப்போம். இவர் என்ன பண்ணியிருக்காரு, சைக்கிள் எடுக்க போயிருக்காப்புல. அவர் வேற சொன்னாதான் முதல்ல ஆள் தெரியாது, ஆள் தெரிஞ்ச ஆள் கூட்டி வாங்கன்ட்டான். அப்போ அந்த பையன் ஒருத்தன் ஒரு உரிமையாளர் வந்து, ஏய் தெரியாத சீமா அப்பாடா, ஐயா ஐயா தெரியாமல் பண்ணிட்டேன் அப்படின்னு. என்ன இப்படி ஆயிடுச்சு, சீமா அப்பான்னு அந்த வண்டி கொடுக்குறாங்க என்ன. அப்புறம் ஒரு ஒரு தேநீர் குடிக்க போயிருக்காப்புல. தேநீர் குடிக்கும்போது இந்த அருணையூரில் ஒரு பையன் என்னம்மா கபடி விளையாடுறாப்புல சீமாங்கிற பார்த்தோன்னே இவர் தேநீர் குடிச்சிட்டு இப்படி வந்துட்டாப்புல. அப்புறமா நான் கபடி ஆட போகும்போது ஆடு மேய்க்கணும், போ போ நண்பங்கெல்லாம் காத்திருக்காங்க, நான் பார்த்துக்கிறேன், நீ போன்ட்டாப்புல. அதெல்லாம் அந்த ஞாபகத்துக்கு இருந்துச்சு. அந்த தங்கச்சியில் நீ போடா அப்பா, அதை விட்டுட்டு எப்படிப்பா பண்ணுவா அப்படி. அது மாதிரி அப்படி ஒரு அக்கா எல்லாருக்கும் இருந்தால் தடை தம்பி.
அப்படி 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 அனுப்புனது
உங்களுக்கு ஒரு அக்கா இருக்கு.
ஆக்சுவலாக பாலையில் சொல்லுவாங்க டான்ஸ் ஆட போகணும்னு சொல்லுவாங்க, அதோட நீட்சி தான் இது.
ஆ ஆ ஆமாம் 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 ஆமாம். நல்லா அது நல்லா நடிச்சிருக்கான் அந்த பிள்ளை. அந்த சுந்தர் கபடி விளையாட்டுக்காரன்னு நல்லா நடிச்சிருக்கான் அந்த சுந்தர் அந்த பொண்ணோட அண்ணனா
அது அவன் பெரியப்பா பையன் அண்ணன்.
அந்த கேரக்டர் அந்த அப்படியா?
என்னம்மா நடிச்சிருக்காப்புல.
நல்லா நடிச்சார்.
முத நடிகை மாதிரி நட்டி பெரிய நடிகை நடிச்சிருக்காப்புல.
பெரிய நடிகர் சார். அது கீழே வந்து அந்த இது அழுகுறது, இந்த இது பண்ணுறது பர்ஃபார்மன்ஸ் பண்ணுறது.
ம்.
அவர் எல்லா படத்துலையும் கதாபாத்திரம் எல்லா படத்துலையும் இருப்பார், கதாபாத்திரம் பண்ணியிருப்பாரு.
எல்லாமே எல்லா படத்துலையும் இருப்பார். என் படத்துல வேலை பார்க்க கூட வேலை பார்ப்பாரு. அவர் நடிக்க வச்சிருவான்.
ஆனால் இப்படி நடிக்கிற மாதிரி தெரியல அவர்.
ஆமாம்மா, நல்லா நல்லா.
ரொம்ப பெரிய முதிர்ந்த கலைஞனா.
என்ன அந்த ஆட்டை குத்துறான்ல, அவன் அசோசியேட், என் அசிஸ்டண்ட்டு
ஆ அப்படியா?
அவன் என் மேலே
பாரு.
அவன் திடீர்னு லாயரு, ஆ வழக்கறிஞர் லாயர்,
ஆ,
அசிஸ்டண்டாக ஒர்க் பண்ணிட்டு இருக்கான் அசோசியேட்.
அப்படியா?
நாலாவது படம்.
பிரமாதம்.
அடுக்கடுக்காக ஒவ்வொரு காட்சிகளையும் ரொம்ப எதிர்பார்ப்போட அழுத்தமாக பதிவு பண்ணி பதிவு பண்ணி நகர்த்திட்டேன்.
இங்கே மேட்ச் நடக்கும்போது அங்கே பசுபதி சார் வந்து சாமி ஆட விட்டதெல்லாம் ஆமாம், ரொம்ப நல்லா செஞ்சு ஈர்ப்பு வந்துட்டா.
துருவுக்கு வந்து உரையாடல் ரொம்ப குறைவு. ஆனால் ரொம்ப அவனை பார்க்கும்போதே ஒரு ஈர்ப்பு இருக்குது. அந்த இது அவன் ஐயோ அப்பாடி.
கம்மியாக பேசும்போது கவனிக்க ஆரம்பிச்சான் அவன் ஆடியன்ஸு.
ம்
துருவ எல்லாம் கவனிக்க ஆரம்பிச்சான்.
அதான்.
ம்
மற்றவங்க நிறைய பேசுகிறாங்கல்ல. நன்றிண்ணா.
சரியா.